ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு உணர்த்தியிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் விவசாயிகள் லாபம் தரும் நறுமணப் பொருள் சாகுபடியை மேற்கொள்ளுமாறு மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். பராகுவே அதிபர் திரு சாண்டியாகோ பெனா பலாசியஸ் 3 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். காசா பகுதியில் உள்ள நிவாரண மையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பாலஸ்தீனர்கள் 30 பேர் உயிரிழந்தனர். உலான்பாட்டர் ஒபன் மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் உதித் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் ராணுவத்தின் வெற்றி தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு எடுத்துரைத்துள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். ஆக்ராவில் லோக்மாதா அஹில்யாபாய் ஹோல்கரின் 300வது பிறந்த நாள் விழாவில் பங்கேற்று பேசிய அவர், அஹில்யாபாயின் வாழ்க்கை ஒரு வரலாறு என்பதோடு இந்தியர்கள் அனைவருக்கும் வழிகாட்டும் தத்துவமாக திகழ்கிறது என்றார். அவரது போதனைகள் மற்றும் நற்பண்புகளை நாட்டு மக்கள் அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்றும் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டார். நாட்டின் பொருளாதாரத்தில் வேளாண் உற்பத்தி முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் கருத்தரங்கு ஒன்றில் பேசிய அவர், கிராமப்புறங்களில் வறுமை பெருமளவு குறைந்து வருவதுடன் மக்களின் வாழ்க்கை தரத்திலும் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறினார். லட்சாதிபதி சகோதரி திட்டம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான பெரும் இயக்கமாக உருவெடுத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய நெல் ரகங்கள் 30% அதிக விளைச்சல் தரக்கூடியவை என்பதோடு வழக்கமாக தேவைப்படும் தண்ணீரை விட 20% குறைவான தண்ணீரே போதுமானது என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்த நெல் ரகங்கள் வழக்கத்தை விட 20 நாட்களுக்கு முன்பாகவே விளைச்சல் தரக்கூடியவை என்றும் சுட்டிக்காட்டிய திரு சிவராஜ் சிங் சௌஹான், கலாச்சார பாரம்பரியம் மற்றும் நவீன மயத்துடன் நாடு முன்னேறிச் செல்வதாகவும் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் விவசாயிகள் லாபம் தரும் நறுமணப் பொருள் சாகுபடியை மேற்கொள்ளுமாறு மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் டோடா மாவட்டத்திற்குட்பட்ட பதேர்வாவில் 3வது லாவெண்டர் திருவிழாவை தொடங்கி வைத்து அவர் பேசினார். இந்த திருவிழாவையொட்டி நடைபெறும் கண்காட்சியை பார்வையிட்ட அமைச்சர், பதேர்வா பகுதியை நறுமணப் பொருள் சாகுபடி மையமாக மாற்றியதில் விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோரின் பங்களிப்பை வெகுவாக பாராட்டினார். வாசனை திரவியம் தயாரிக்க பயன்படும் லாவெண்டர் மலர் சாகுபடியை ஊக்குவிக்கும் வகையில் மத்திய அறிவியல் தொழிலக ஆராய்ச்சி நிறுவனமும் ஜம்மு IIM நிறுவனமும் இணைந்து இந்த திருவிழாவிற்கு ஏற்பாடு செய்துள்ளன.
பராகுவே அதிபர் திரு சாண்டியாகோ பெனா பெலாசியஸ் 3 நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். அவருடன் அமைச்சர்கள் மற்றும் தொழில்துறையினர் அடங்கிய உயர்மட்ட குழுவினரும் இந்தியா வருகின்றனர். இந்த பயணத்தின்போது பராகுவே அதிபர் பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து விரிவான பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக வெளியுறவு அமைச்சக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் உள்ளிட்டோரையும் அவர் சந்தித்து பேசவுள்ளார். நாளை மறுதினம் மும்பையில் நடைபெறும் நிகழ்ச்சியிலும் தொழில்துறையினரை பராகுவே அதிபர் சந்திக்க உள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. காசா பகுதியில் உள்ள ரஃபாவில் போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மனிதநேய உதவி மையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பாலஸ்தீனர்கள் 30 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து தற்செயலானது அல்ல என்றும் அப்பாவி மக்களை தாக்குவதற்கான இஸ்ரேலின் புதிய தந்திரம் என்றும் ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் ஹமாஸ் அமைப்பின் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள இஸ்ரேல் ராணுவம் ஊடகங்களுடன் இணைந்து அந்த அமைப்பு தவறான பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம். இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்பு படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தி தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா விருது பெற்ற லான்ஸ் நாயக் கரம் சிங் குறித்த வீரதீர சாதனைகள்.
1915ஆம் ஆண்டு பஞ்சாபில் பிறந்தவரான லான்ஸ் நாயக் கரம் சிங் 1941ஆம் ஆண்டு இந்திய ராணுவத்தின் சீக்கிய படைப்பிரிவில் பணியில் சேர்ந்தார். 1948ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரின் போது தித்வால் பகுதியில் நடைபெற்ற சண்டையில் இந்திய எல்லையை பாதுகாப்பதில் லான்ஸ் நாயக் கரம் சிங் முக்கிய பங்கு வகித்தார். அந்த ஆண்டு அக்டோபர் 13ஆம் தேதி அன்று இரவு இவர் பணியில் இருந்த ராணுவ நிலை எதிரிகளின் கடும் தாக்குதலுக்கு ஆளானது. இந்த தாக்குதலில் இந்திய தரப்பில் பல வீரர்கள் உயிரிழக்க நேரிட்டதுடன் ஆயுதங்களும் குறையத் தொடங்கின. எனினும் கரம் சிங்கும் அவரது தலைமையிலான படை வீரர்களும் கையெறி குண்டுகளை பயன்படுத்தி எதிரிகளின் 8 தாக்குதல்களுக்கு தக்க பதிலடி கொடுத்து விரட்டியடித்தனர். 2 தாக்குதலின் போது காயமடைந்த நிலையிலும் மனம் தளராத கரம் சிங் சிகிச்சைக்கு செல்ல மறுத்து தொடர்ந்து முன்கள வீரராக நின்று போரிட்டார். 15வது தாக்குதலின் போது எதிரி படையினர் இருவர் தம்மை நெருங்கி வருவதை உணர்ந்த கரம் சிங் தமது துப்பாக்கியில் பொருத்தப்பட்டிருந்த சிறிய ஈட்டியின் மூலம் எதிரி படையினர் இருவரையும் குத்திக் கொன்றார். அவரது அச்சமற்ற நடவடிக்கை எதிரி படையினரை நிலைகுலையச் செய்ததால் அவர்களால் இந்திய படையினரை நெருங்க முடியவில்லை. அதன் பின்னர் நடத்தப்பட்ட மூன்று தாக்குதல்களையும் கரம் சிங் தலைமையிலான இந்திய வீரர்கள் முறியடித்தனர். லான்ஸ் நாயக் கரம் சிங் சக வீரர்களுக்கு உந்து சக்தியாகவும் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாகவும் திகழ்ந்தார். தித்வால் சண்டையில் வீரமும் எழுச்சியும் மிக்கவராக திகழ்ந்த கரம்வீர் சிங்கின் அசாத்திய துணிச்சல் மற்றும் தலைமை பண்பை பாராட்டும் விதமாக பரம்வீர் சக்ரா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். நாடு அவருக்கு தலைவணங்குகிறது.
நாட்டின் சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் கடந்த மே மாதத்தில் 2,01,000 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை விட 16.4% அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஏப்ரல் மாதத்தில் இதுவரை இல்லாத அளவாக 2,37,000 கோடி ரூபாய் அளவுக்கு GST வரி வசூலாகி இருப்பதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகளில் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு பொறியியல் துறையில் நாடு சிறந்து விளங்குவது அவசியம் என்று சென்னை IIT இயக்குநர் திரு காமகோடி கூறியுள்ளார். காஞ்சிபுரத்தில் தனியார் கல்லூரி ஒத்துழைப்புடன் சென்னை IITயில் நடத்தப்படும் பாடப்பிரிவுகள் மற்றும் பொறியியல் தொழில்நுட்ப வாய்ப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
காஞ்சிபுரத்துல இப்ப விக்சித் பாரத் 2047 அப்படிங்கிறது நம்ம ஆனரபிள் பிரைம் மினிஸ்டரோட பெரிய விஷன். அதுல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பல விதமா கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நிறைய டெக்னாலஜிஸ், டெக்னோகிராட்ஸ் உருவாக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு கவர்னன்ஸும் டெக்னாலஜி ரொம்ப சேர்ந்து போறதுனால இன்ஜினியர்ஸ் சிவில் சர்வீசஸ்ல போனா நிறைய கான்ட்ரிபியூட் பண்ண முடியுங்கிறது எங்களோட அபிப்பிராயம். ஆபரேஷன் சிந்தூர் நமக்கு கத்துக் கொடுத்த ஒரு பெரிய பாடம். எல்லா டிசிப்ளின்ஸ் ஆஃப் இன்ஜினியரிங்லயும் நமக்கு வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கணும், ஒரு குவாலிட்டி இருக்கணும், ஒரு ஹியூமன் கேபிட்டல் இருக்கணும். அப்பதான் இந்த சிந்தூர் மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியை நம்ம செய்ய முடியும் அப்படிங்கறத அது சொல்லி கொடுத்துருக்கு. பல engineering disciplines, mechanical, civil, electrical, electronics, communication, embedded system, artificial intelligence, இது மாதிரி பல டிசிப்ளின்ஸ் சேர்ந்து தான் இந்த ஆபரேஷன் சிந்தூரை சக்சஸ்ஃபுல்லா நமக்கு முடிச்சு கொடுத்துருக்கு.
உலான்பாட்டர் ஓபன் மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் உதித் வெள்ளிப் பதக்கம் வென்றார். ஆடவர் 61 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். நார்வேயில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார். ஆறாவது சுற்று முடிவில் அவர் 9.5 புள்ளிகளை பெற்றுள்ளார். குகேஷ் ஆறாவது சுற்றில் நார்வேயின் மேக்னஸ் கார்ல்சனை வென்றார். ஆறாவது சுற்று முடிவில் அவர் 8.5 புள்ளிகளை பெற்றுள்ளார். யூரோப்பியன் கோப்பை பாரா வில்வித்தை போட்டியில் இந்தியா 2 வெள்ளி, 3 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ரோமில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் குழு மற்றும் கலப்பு குழு பிரிவுகளில் 2 வெள்ளிப் பதக்கங்களையும் மகளிர் குழு பிரிவுகளில் 2 வெண்கலப் பதக்கங்களையும் வென்றது. மகளிர் பிரிவில் பூஜா வெண்கலப் பதக்கம் வென்றார். பிரிட்டிஷ் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 11-3, 6-11, 11-8, 11-3 என்ற செட் கணக்கில் ஸ்காட்லாந்தின் லிசா எய்ட்கினை வென்றார்.
IPL cricket போட்டியில் பஞ்சாப் அணி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு உணர்த்தியிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் விவசாயிகள் லாபம் தரும் நறுமணப் பொருள் சாகுபடியை மேற்கொள்ளுமாறு மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். பராகுவே அதிபர் திரு சாண்டியாகோ பெனா பலாசியோஸ் 3 நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். காசா பகுதியில் உள்ள நிவாரண மையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பாலஸ்தீனர்கள் 30 பேர் உயிரிழந்தனர். உலான்பாட்டர் ஓபன் மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் உதித் வெள்ளிப்பதக்கம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.